நான் Chef Malgudi Kavitha. Chef Malgudi கவிதாவாக வர்றதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன் அப்படின்றது ஒரு சின்ன ஷேரிங் உங்கள் கூட. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நேட்டிவ் வந்து விருத்தாச்சலம். ஃபேமிலி பார்த்திங்கன்னா ஒரு பதினேழாவது நூற்றாண்டு கல்ச்சர் உள்ள ஒரு ஃபேமிலி, ரொம்ப பாரம்பரியமிக்க ஒரு ஃபேமிலி என் ஃபேமிலி. பர்டிகுலராக பெண்கள் வந்து ஆறு மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியிலே வர மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு குடும்பத்தில் நான் மட்டும் உடச்சிக்கிட்டு வெளியில் வந்தேன். சின்ன வயசுலேயே நான் வந்துட்டு டேடி பார்த்து தான் வளர்ந்தேன். டேடி வந்து எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். அவங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் வாழ்க்கையில் வந்து எப்படியெல்லாம் இருக்கணும், ஒரு பெண்ணுன்னா வாழ்க்கையில் எப்படிலாம் இருக்கணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரியான எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்ற எல்லா விஷயங்களுமே நான் என் டேடிக்கிட்டே இருந்து தான் கற்றுக்கிட்டேன். படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலத்தில் தான். என்னோடய ஸ்கூல் ஸ்டடீஸு, ஹையர் ஸ்டடீஸ் எல்லாமே அங்கே தான் பண்ணேன். நான் சின்ன வயசில் எப்பயுமே துரு துரு துருன்னு இருப்பேன். ஒரு இடத்துல என்னை வந்து நிற்க வச்சு பார்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லாருமே என்னுடைய ஊர் மக்கள்லேருந்து, தெரு மக்கள்லேருந்து, உறவினர்கள்லேருந்து எல்லாருமே கேட்குற விஷயம், கவி என்ன காலில் சக்கரை கட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேன் நான். நான் டேடியை பார்த்தே வளர்ந்ததுனால டேடிக்கிட்ட இருக்கிற எல்லா குணாதிசயங்களும் எனக்கு இருக்கும். போயம் எழுதுவேன், கதை கவிதை கட்டுரைகள் எழுதுறது உண்டு. இதை தாண்டி பொலிட்டிக்கல் வியூவில் நிறையா சப்போர்ட் பண்ணுவேன் மக்களுக்கு. என்னால் முடிஞ்ச நிறைய விஷயங்கள் பண்ணுவேன். என்னுடைய ஃப்யூச்சர் பிளான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது எனக்குன்னு தனக்குன்னு ஒரு வாழ்க்கை எனக்கு அமைச்சிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சிதறி கிடக்கிற உறவுகள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சி உறவுகள் இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு உறவாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எதிர்கால எண்ணமே. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு Dharmabakkiyam educational and social welfare association ஒன்று ஆரம்பித்து அதன் மூலிமா நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். அது வந்து என்னுடைய ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ரிலேட்டடாக தான் தான் ஏதாவது இருக்கும். Cooking was my happiness. Cooking வந்துட்டு நான் எப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேனோ அப்பத்துலேருந்து எனக்கு வந்துட்டு நான் அதை விரும்பி நேசித்ததுனால அதை தவிர்த்து நான் எந்த வேலையும் செய்ய போகிறது கிடையாது. அது அதோடு இணைஞ்சி நான் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆரம்பத்தில் என்னோடய கெரியர் வந்து இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு, இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு ஒரு ஸ்வீட் சேவரிஸை மேனுஃபேக்சர் பண்ணி தனியாக ஒரு ஒரு முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர், அதாவது ஒரு பாதிக்கப்பட்ட பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவங்க, டிசபிள் பர்சன்ஸ், இவங்களெல்லாம் வச்சு ஒரு சின்னதாக ஒரு அமைப்பு மாதிரி பண்ணி அதன் மூலியமாக அவங்கள வந்துட்டு ஒர்க் பண்ண வச்சு ஸ்வீட் சேவரிஸ் மேனுஃபேக்சர் பண்ணி ஏரியா வாரியாக ஏஜென்ட் நியமித்து ஆல் ஓவர் தமிழ்நாடு அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில சந்தர்ப்பம் சூழ்நிலை நான் இங்கே வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும்போது நமக்கு ஏதாவது ஒரு ரீசனோட போகணும் அப்படின்றதுனால நான் வந்துட்டு கேட்ரிங் ஸ்டடீஸை வந்துட்டு பண்ணேன். கேட்ரிங் பார்த்தீங்கன்னா நான் எம்எம்ஏ சாந்தோம்லேயும் தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலையும் பண்ணேன். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு இதுதான் என்னோடது.
இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மௌபரிசின்னு சொல்லிட்டு ஆழ்வார்பேட் டிடிகே ரோட்டில் வந்து ஒரு ஹோட்டல், அந்த ரோடுக்கு பேரே மௌபரிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்ப ஃபேமஸான ஒரு இதில் தான் என்னோடய கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு. அங்கேருந்து அதுக்கப்புறம் தௌசண்ட் லைட்டு, அப்போலோ சிந்தூரின்னு சொல்லிட்டு அந்த அதில் கொஞ்ச நாள் அந்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் அங்கே ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தேர்டு கன்சர்ன் பார்த்தீங்கன்னா அம்ப Ambika Empire, hundred feet road, Vadapalani. Fourth வந்து எனக்கு சவேரா. சவேராவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸ் ஆகுது. எயிட் இயர்ஸில் என்னோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிவிதமான வளர்ச்சின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டும் எனக்கு வந்தது. மெயின் பீரியாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரொஃபஷனலுக்கு நான் ரொம்ப பீரியாரிட்டி கொடுப்பேன். ஏன்னா அதுதான் எனக்கு, அதுக்கப்புறம் தான் மற்றபடி எல்லாமே அப்படின்ட்டு அந்த அளவுக்கு நான் என்னை வந்து நான் அதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போய் வச்சுக்கிட்டு என்னையும் என்னுடைய ஃபுட்டையும் பிரிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம். யார் பசி எடுத்தாலும் நாங்கள் பிஸியாகிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு உன்னதமான துறை, உண்ம உன்னதமான ஒரு விஷயம். இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த காலகட்டங்களில் வந்து நம்ம அதை எப்படி கொண்டு போகணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கும் அந்த பகிர்ந்து உண்ற அந்த பாரம்பரியத்தை வந்து நம்ம எப்படி வந்து அதை பாரம்பரியம் குலையாமல் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காகவே நான் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இந்த குசைன் வந்து எடுத்து வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இவ்வளோ கஷ்டங்களுக்கு பிறகு நான் வந்து வந்திருக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு I'm unit chef of Malgudi. இந்த forty four years well establish ப்ராப்பர்ட்டியில் நான் தான் ஃபஸ்ட்டு ஃபீமேல் யூனிட் ஷெஃப் அப்படின்றது ரொம்ப ப்ரௌடான ஒரு விஷயம். இது வந்துட்டு இதை இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் தாண்டினதன் விளைவு எனக்கு இது கிடைச்ச ஒரு ஒரு பொறுப்பு. இந்த இதில் வந்துட்டு நான் வந்து என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இங்கே இருக்கிறவங்களுக்கு மெனு பிளான் பண்ணுறது, ஃபுட் காஸ்ட்டு மெயின்டைன் பண்ணுறது, நிறைய R and D work. I am also R and D leader. R and D லீடர்ன்றாங்கன்னா culinary research and டெவலப்மெண்ட்டை வந்துட்டு அதில் வந்து நிறைய விஷயங்கள் புது புது தேடல்களை வந்து டேஸ்ட்டு, டெக்ஸ்சர், அரோமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆர்என்டி இதெல்லாம் நிறைய ஆர்என்டி பண்ணுறது. அப்புறம் வந்துட்டு நிறைய புது புது டிஷ்ஷஸ் வந்து ட்ரை பண்ணுறது, நிறைய ட்ராவல் பண்ணுறது, ஒரு ஒரு ரீஜனுக்கும் போயிட்டு அந்தந்த ரீஜனல் ஃபுட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நிறைய இந்த மாதிரி ஒரு ட்ரிப் ஒரு ட்ரிப்பாக போய் அங்கே இருக்கிற விஷயங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சி அதை வந்து இங்கே வந்து ஃபெஸ்டிவலாக கண்டக்ட் பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய ஃபுட் ஃபெஸ்டிவல் அந்தந்த ட்ரெடிஷ்னல் போகாமல் அத்தன்டிசிட்டி மாறாமல் அந்த இருக்கிற மற்ற மாநிலங்களில் கிடைக்கிற அந்த உணவு வந்து ஒரே ரூஃபுக்கு கீழே கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் இங்கே இங்கே மட்டும்தான் சாத்தியமான ஒரு விஷயம். மால்குடி பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக மால்குடி வந்து South Indian speciality signature restaurant. ஆக்சுவலாக மால்குடி சிக்னேச்சர்ன்றது வந்துட்டு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தென் தமிழ்நாடு, இந்த நான்கு மாநிலங்களோட பிரசித்தி பெற்ற உணவு வகைகள் இங்கே கிடைக்கும். இது வந்து ஒரே இடத்துல ஒரு கூரைக்கு கீழே இந்த நாலு மாநிலமும் ஒன்றா கிடைக்கிறதுன்றது எல்லா இடத்துலையும் இல்லாத ஒரு விஷயம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மால்குடி வந்துட்டு ரொம்ப பிரசித்தி பெற்ற, கிட்டத்தட்ட இது இந்த இந்த வருஷம் வந்து மால்குடி வந்து பதினாறாவது வருஷம். இந்த பதினாறு வருஷத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம்.
எட்டு வருஷமாக நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கப்புறம் எட்டு வருஷமாக சவேராவுக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுது. இந்த வருஷத்தில் நிறைய பாதைகள், நிறைய டெவலப்மெண்ட், நிறைய விஷயங்கள் பண்ணி இன்றைக்கி உள்ளுக்குள்ளே சென்னையில் யார் என்டர் ஆனாலும் பெஸ்ட்டு சவுத் இண்டியன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னா மால்குடின்னு கண்ணை மூடிக்கிட்டு கை காட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கிறோம். எப்போ வந்து நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேனோ அப்போவே நான் வந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா என்னையே நான் நிலைநாட்டுறதுக்கு நான் ஏதாவது பண்ணாதான் இந்த சமுதாயமும் சரி இந்த இந்த இண்டஸ்ட்ரியும் சரி என்னை அக்செப்ட் பண்ணும் அப்படின்னு எனக்கு ஒரு விஷயம். ஷெஃப் தாமோதரனுடைய ஈவெண்ட் வந்து எனக்கு ஒரு ரிஹர்சல் மாதிரி தான். அது அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ரெக்கார்ட் பண்ணாங்க. Twenty four hours twenty minutes twelve seconds six hundred and seventeen dishes பண்ணாங்க. Hundred and ninety K G weight அவங்களுடைய பண்ண ஃபுட்டோடைய வெயிட்டு. நான் வந்து அவங்க பண்ண ரெக்கார்டை வந்துட்டு சமீபத்தில் two thousand twelve October thirty first வந்துட்டு அந்த ரெக்கார்டை வந்து முறியடித்து புது ரெக்கார்ட் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ப்ராசஸ் இறங்கியிருந்தோம். அன்னைக்கு வந்து that day நீலம் சைக்ளோன் கூடும் எல்லாமே பிளான் பண்ணியிருந்தோம். பட் சைக்ளோன் வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். Hundred and twenty four kilometre ஸ்பீடில் கடையில் க கடலில் இருந்த கப்பல் வந்து கரைக்கு தள்ளப்பட்டுச்சு. நாங்கள் வந்து ஓப்பன் சவேராவில் வந்து ஒரு பார்க்கிங் ஏரியாவில் வந்து ஒரு ஷெட்டு போட்டு அதை பண்ணியிருந்தோம். இங்கே காற்று காற்று ஒரு ஆக்ரோஷத்தை வந்து எங்களால் மேனேஜ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஈவெண்ட்டு பண்ணோம். இருந்தாலும் அந்த டைமில் கூட அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை விட மாட்டேன், விடாமல் டிட்டர்மைண்டாக நான் இங்கே தான் பண்ணி ஆவேன், எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன்டீன் ஹவர்ஸ் போயிருச்சு. ஷெஃப் தாமோதரனுடைய சாதனையெல்லாம் பதினாலு மணி நேரத்தில் நாங்கள் முறியடிச்சிட்டு அவர் இருபத்தி நாலு மணி நேரம் பண்ண சாதனையை வந்து பதினான்கு மணி நேரத்தில் முறி முறியடித்து அதை தாண்டி கிட்டத்தட்ட eight hundred nine hundred dish வந்துட்டோம். வந்து போகும்போது கிட்டத்தட்ட ஈவெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பதினேழு மணி நேரம் போயிருச்சு. பதினேழு மணி நேரம் கழிச்சு ஸ்டாப் பண்ணுங்க, அதிகமாக இருக்குது, புயலோட தாக்கம் அதிகமாக இருக்குது, ஆக்ரோஷமாக இருக்குது, எந்த வாகனமுமே வண்டியை ரோட்டில் போக முடியல, கடல்லேருந்து கப்பல் கரையை ஒதுங்கி இருக்குது, மக்கள்லாம் பார்க்க போகிறாங்க, பக்கத்தில் கடல் இருக்குது இல்லையா, சவேரா ஹோட்டல் பக்கத்தில் கடல் இருக்கிறதுனால எல்லா தண்ணியெல்லாம் ரோடுக்கு வருது, இது சிர சிரமமான ஒரு விஷயம். நாளைக்கு பொதுமக்களுக்கு ஏதாவது இடையூறோ ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ நடந்துச்சுன்னா நிர்வாகம் முழுக்க முழுக்க பொறுப்பாகும், ஈவெண்ட்டு தானே இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய எல்லாருமே ஒரு பக்கம் ஒரே இதில் இருந்து பண்ணாங்க. பட் நான் சொன்னேன், எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்று இறங்கிட்டேன் நான், முடிக்காமல் நான் வெளியே வர மாட்டேன், எதுவாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுறேன், I can face any thing, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் செத்தா கூட பரவாயில்ல, வெளியில் வர மாட்டேன், நான் முடிக்காமல் வெளியே வர மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று பண்ணேன். நான் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப அடம் பிடிச்சி நின்னேன் அப்படின்றது ஒரு சிலருக்கு வருத்தக்கூடிய விஷயமா இருந்தால் கூட, இன்னைக்கு நான் அன்னைக்கு அடம் பிடிக்கலன்னா இன்னைக்கு நான் அவங்க முன்னாடி வந்து இடம் பிடிக்க முடியாது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அன்னைக்கு நான் டிட்டர்மைண்டாக இருந்து பண்ணேன். நான் பண்ணி என்னுடைய ஒரு வெறித்தனத்தை பார்த்துட்டு அந்த புயல் வந்து வலுவிழந்து போனது உண்மையான ஒரு விஷயம்தான். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. நான் மைண்ட் செட் பண்ணது, என்னோட மைண்ட் செட் என்னால் முடியும் முடியாது அப்படின்றது நான் முடிவு பண்ண விஷயம். என்னால் முடியும்னு நான் முடிவு பண்ண விஷயத்தை நான் முடிக்காமல் போனால் அது நல்லா இருக்காது அப்படின்றதுனால நான் இருந்து அதை பண்ணேன் நான். ஸோ நான் வந்து அந்த சாதனை பண்ணணும்னு போது நம்மளுடைய பாரம்பரியத்தை வந்து நான் பண்ணுறது வந்து ஒரு பாரம்பரிய ஒரு நிறுவனத்துலேயும் பாரம்பரிய ரெஸ்டாரண்ட்லேயும் நான் ஒர்க் பண்ணுறேன். அப்போது வந்து ஒரு பாரம்பரியமான விஷயத்தை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே தோணுச்சு. அதன் அடிப்படையில் வந்து இந்த காலத்தில் வந்துட்டு கலாச்சாரங்கள் மாறிட்டு வருது அப்படின்றத விட சீரழிஞ்சுக்கிட்டு வருதுன்றதை சிறப்பாக சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தில் ஃபுட் ஹேபிட்ன்றது நம்மளுடைய பாரம்பரிய உணவுன்றது பாழாக போயிட்டு வருது. இப்போ யாருக்குமே தெரியறது கிடையாது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வெளியில் போவீங்க, ஒரு நாளைக்கு ஒரு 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 ஆர்வத்துக்கு போயிட்டு ஒரு பீஸா சாப்பிட்றோம், ஒரு பர்கர் சாப்பிட்றோம், ஒரு ஸ்டேக் சாப்பிட்றோம், ஒரு சிஸ்டர் சாப்பிட்றோம்னு சொல்லி ஆசைப்பட்டு போவீங்க. பட் அந்த ஸ்டேக்கு, பீஸா, பர்கரு இதெல்லாம் வந்துட்டு ரெகுலராக உங்களால் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் சாப்பிட முடியாது. ஒரு நாளைக்கு மூணு வேளையே உண்மையாகவே சாப்பிட முடியாது. ஸோ அவங்க அது வந்து உடம்புக்கு வந்து அந்தளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னு யாரும் ப்ரிஃபர் பண்ணவும் மாட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்குது ஹெர்பல், கம்ப்ளீட் ஹெர்பல் ஃபுட்டு. நம்மளது வந்து முழுக்க முழுக்க மருத்துவ குணமுள்ள ஒரு உணவு தான் நம்மளுடைய பாரம்பரிய உணவு. நம்ம பயன்படுத்துகிற மஞ்சள்லேருந்து, மிளகுலேருந்து, ஜீரகம்லேருந்து, இஞ்சிலேருந்து, பூண்டுலேருந்து கம்ப்ளீட் ஹெர்பல் மெடிசின். நம்மளுடைய ஃபுட்டோடைய தரத்தையும் அதோடைய இப்போ அதோடைய மருத்துவ குணத்தையும் வந்து மற்றவங்க எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கணுன்றதுக்காக நான் எடுத்துக்கிட்டது நம்மளுடைய சவுத் இண்டியனோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த மாநிலங்களுடைய பிரசித்தி பெற்ற உணவு வகைகளை வந்து ஒருங்கிணைச்சு காட்டணும் அப்படின்றதுக்காக அதை கான்செப்டாக எடுத்து இந்த பின்னணியில் வந்துட்டு என்னுடைய அச்சீவ்மெண்ட்டுக்கு நான் வந்துட்டு மெனூஸ் எல்லாம் ரெடி பண்ணேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக நான் பண்ண இதில் வந்துட்டு அவங்க ப்ரீவியஸ் ரெக்கார்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா hundred and ninety K G weight, six hundred and seventeen dishes, twenty four hours twelve minutes thirty minutes twelve seconds record. என்னோட ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா thousand five hundred and fifty dishes, four hundred and ninety K G weight, thirty five hours twenty minutes. இது என்னோட ரெக்கார்டு. ஸோ அன்பீட்டபிளாக இருக்கணும், அன்பிரேக்கபிளாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் பொறுமையாக பண்ணாலும் பெருமையாக பண்ணணும்னு இந்த மாதிரி லாங் டைம் ப்ராசஸ் நான் எடுத்துக்கிட்டேன். எந்த ஒரு விஷயமே எனக்கு அப்புறம் இன்னொருத்தவங்க பண்ணணும் அப்படின்னா யோசித்து பார்க்கணும், நம்மளால் முடியுமா அப்படின்னு யோசித்து பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே நான் அவ்வளோ காலதாமதம் எடுத்துக்கிட்டேன். ஈஸியாக என் என்னுடைய ரெக்கார்டை வந்து ஈஸியாக யாரும் பண்ணிடக்கூடாது. ஒரு ஆண் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பண்ணாங்க, முப்பது மணி நேரம் பண்ணாங்க, ஒரு பெண்ணா பெண்ணு ஏன் பண்ணலை அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து நான் வந்து ஆணால் மட்டும்தான் முடியும்னு கிடையாது, பெண்ணாலையும் எல்லா விஷயங்களும் முடியுன்றதை ஏதாவது ஒரு விஷயத்தில் பண்ணி காட்டணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு என்னுடைய இந்த ரெக்கார்டு வந்து ஒரு பெரிய விஷயமா எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த தேர்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து thousand five hundred and fifty dishes பண்ணியிருக்கேன். இந்த thousand five hundred and fifty dishes close to four hundred and ninety K G weight. இந்த ஃபோர் ஹண்ட்ரட் நைன்ட்டி கேஜி வெயிட்டில் வந்துட்டு நான் பண்ண சாதனைக்கு வந்து லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டு ஒரு சாதனை, அப்புறம் வந்துட்டு assist world record, then miracle world record சொல்லிட்டு மூணு விதமான இதை வந்து நான் ரெக்கார்டை வந்து நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன், சர்டிஃபிகேட் ரிசீவ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு சாதனை பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இருந்தது வந்துட்டு என்னோடய மேனேஜ்மெண்ட், என்னுடைய உள்ள இன்டர்னல் ஸ்ட்ரென்த்து, கான்ஃபிடென்ட் லெவல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கேன். நான் நான் வாங்கின ரெக்கார்டு பட்டியல் இதெல்லாம் ஒரு பெரிய இன்னும் அதிகமாக ஒரு பெரிய அளவில் நிறைய பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த எனக்கு இன்னும் கூட தோணிகிட்டு இருக்கு. கண்டிப்பாக பண்ணுவேன்.